கர்மவீரர் காமராஜர் ஐயா இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டுல அணையில பிரச்சனை வந்த பொழுது சரி பண்ணாங்க. அதன் பிறகு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா இருக்கும் பொழுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல பிரச்சனை வந்த பொழுது அந்த செலவுக்கு பணத்தையும் இங்கிருந்து அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா கேரளாவுடைய கம்யூனிஸ்ட் ஆட்சி இன்னைக்கு நைசா அந்த அணைய வனப்பகுதிக்குள்ள கொண்டு வந்து எந்த விதமான வேலையும் செய்ய மாட்டோம், இந்த அணை பழுதாகி விட்டதனால் தண்ணீர் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் வாக்குறுதி எண்பத்தி நான்குல நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே செண்பகவல்லி அணையை சரி செய்து புனரமைத்து தண்ணியை வாசுதேவநல்லூர் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். எந்த ஒரு ஒரு திரும்ப கூட அவங்க கிள்ளி போடல. நம்முடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஐந்து முறை ஐந்து முறை கேரளாவுக்கு போயிருக்கின்றார். பினராயி விஜயன் அவர்களை சந்தித்திருக்கின்றார். ஐந்து முறையும் கூட செண்பகவல்லி அணையை பற்றி அவர் பேசலை. அருமை சொந்தங்களே, இதை நம்ம செய்யணும். நம்முடைய ஆட்சி வரும் பொழுது நம்முடைய முதல் வேலை என்பது மத்திய அரசுடைய துணையை கொண்டு கேரளாவுடைய ஆட்சியாளர்களுக்கு அழுத்தம் கொடுத்து செண்பகவல்லி அணையை சீர் செய்து மறுபடியும் அந்த ஒரு பகுதி தண்ணீரை வாசுதேவநல்லூர் கொண்டு வந்து எப்படி இந்த புண்ணிய பூமி பச்சை அழிஞ்சுக்கிட்டே வருதுங்க ஐயா. ஒரு ஒரு முறை வரும் பொழுதும் கூட அந்த பச்சை என்பது குறைவாக தெரிகிறது. காரணம், இளைஞர்கள் விவசாயத்திலிருந்து வெளியே போறாங்க, தண்ணி இல்லை. மறுபடியும் தண்ணியை கொண்டு வரும் பொழுது மட்டும்தான் இளைஞர்கள் உள்ளூர்ல தங்குவாங்க, விவசாயத்துக்காக உள்ளூர்ல தங்குவாங்க. இளைஞர்களை உள்ளூர்ல தங்க வைக்க வேண்டும் என்றால் இந்த செண்பகவல்லி அணை மிக மிக முக்கியம். அது நிச்சயமாக நாம் ஆட்சிக்கு வரும் பொழுது செய்வதற்கான எல்லா முயற்சியும் கூட நாம் எடுப்போம். அது மட்டும் இல்ல அருமை சொந்தங்களே, தென்காசியை பொறுத்தவரை கனிம வள கொள்ளை மிக அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த பகுதியினுடைய இயற்கை வளங்கள் எல்லாம் சுரண்டப்பட்டு சுரண்டப்பட்டு அண்டை மாநிலம் கம்யூனிஸ்ட் ஆளுகின்ற கேரளாவுக்கு போகிறது. அதையும் கூட தடுத்து நிறுத்த வேண்டிய கடமை இருக்கு. திமுக சுற்றுச்சூழல் அணியினுடைய துணை அமைப்பாளராக இருந்து வந்த கடையம் சந்திரசேகர் அவர்கள் இரண்டு நாளைக்கு முன்பு இந்த கட்சி பொறுப்பிலிருந்து விலகுவதாக சொல்லியிருக்கின்றார். ஆச்சரியம் என்னன்னா, அவர் திமுகவுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய அவர் பேட்டி கொடுக்கும்போது டிவியில பார்த்தேன், எங்க ஊர்ல கனிம வள கொள்கை திமுக ஆட்சியினால தடுத்து நிறுத்த முடியல, அதை எதிர்த்து என்னுடைய பொறுப்பிலிருந்து ஒரு திமுகவினுடைய தொண்டனாக வெளியே வருகின்றேன் என்று கடையன் பகுதியினுடைய சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருப்பதை பார்க்கும் பொழுது எனக்கும் கொஞ்சம் ஆச்சரியமா தான் இருந்துச்சு. அப்ப திமுகலையும் கொஞ்சம் நல்லவர்கள் இருக்கத்தான் செய்வாங்களாட்டு இருக்குது, திராவிட முன்னேற்ற கழகத்திலேயும் மனசாட்சி இருக்கக்கூடிய சில மனிதர்கள் இருக்கின்றார்கள் என்று பார்த்து சந்தோஷப்பட்டேன். ஆனால் அருமை சொந்தங்களே, இந்த அரசியல் பேசக்கூடிய நிகழ்வு இல்ல, இருந்தும் கூட உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றேன், அரசியலும் முக்கியம். ஏன்னா அரசியல் இருந்தா இது தமிழர் பொங்கல், அரசியல் நல்லா இருந்தா தான் தமிழர் பொங்கல். அரசியல் சரியா இல்லைன்னா இது திமுக பொங்கலாக மாறி வெறும் இலவசத்துக்காக மக்களை கூட்டி வந்து ஆடு மாடுகளை போல் நிறுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதுவும் நம்முடைய பகுதியில நடத்துவதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. கம்பீரமாக நம்முடைய தாய்மார்களை முன்னிறுத்தி ஒரு பொங்கல் இருக்க வேண்டுமோ தவிர அரசியல் காரணங்களுக்காக ஒரு பொங்கல் நடத்தக்கூடாது. அது தவறான ஒரு முன்னுதாரணத்தை வைத்துவிடும்.